தமிழகம் முழுவதும் இல்லை, இந்தியா முழுவதும், ஏசியா முழுவதுமே பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே போல் வெயில்னால ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் அதிகமாயிட்டே இருக்குது. நம்ம வெயில் அலையும் போது நம்ம ஸ்கின் தான் அதிக அளவில் வெயிலில் படுது. அதனால ஸ்கின் ப்ராப்ளம் நிறையா வருது. அது தொடர்பாக நம்மிடம் பேசுவதற்காக தோல் நோய் சிறப்பு மருத்துவர் கத்திஜா அவர்கள் நம்முடன் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்டே பேசலாம். மேடம் வணக்கம். மேடம், வெயிலில் நிறைய அலையிறதுனால நிறைய பேருக்கு வேர்க்குருக்கள் அந்த மாதிரிலாம் வருது. அதுக்கான என்ன வழி மேடம்? அதை தடுக்கிறதுக்கு என்ன வழிகள் இருக்கு?
இப்போ வெயிலில் நம்ம அதிகமாக போகிறதுனால வர வேர்க்குருக்கான மெயின் காரணம் என்ன அப்படின்னா, வியர்வைனால வர்ற ஒரு பாக்டீரியா கிருமியோட அதிகமான ஓவர் க்ரோத் தான். ஸோ அப்போ நம்ம வந்து அது ஜென்ரலான ஒரு சிம்பிளான ஹைஜீன் மெஷர்ஸை ஃபாலோ பண்ணி வியர்வை அதிகமாக வராமல் தடுத்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு 2 வாட்டி இல்லைன்னா தேவைப்பட்டால் ரொம்ப அதிகமான வியர்வை வந்ததுன்னா ஒரு 3 வாட்டி குளித்தோம் டே டு டேல அப்படின்னாலே இந்த வியர்வை வர்றது கம்மியாகும். அதையும் தாண்டி வர்றப்ப ஒரு நல்ல ஒரு ஆன்டிபாக்டீரியல் பவுடரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். நம்ம சோப்லேயே நிறைய ஆன்டிபாக்டீரியல் சோப்ஸ் வருது, ஆன்டிசெப்டிக் இல்லை ஆன்டிபாக்டீரியல் சோப்ஸ், இதெல்லாம் போடுறப்ப வியர்க்குரு வர்றதுக்கான சான்சஸ் கம்மியாகும்.
மேடம், இப்போது லீவ் நாள் வேறு, நிறைய பசங்க வந்து ஸ்கூலில் லீவ் இருக்கிறதுனால நிறைய வெளியில் விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா மண்ணில் விளையாடுறதுனாலையோ இல்லை வேர்வைனாலேயோ நிறைய பாதிப்புகள் வருது. அந்த வேர்க்குரு வருது, அவங்களுக்கான தலையில் டேண்ட்ரஃப் வருது. இந்த மாதிரி பிரச்சனைக்கெலாம் என்ன மேடம் தீர்வு?
சின்ன குழந்தைங்களுக்கு முக்கியமாக வியர்வைனால ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். படர்தாமரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், அப்புறம் நிறைய பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். சூடு கட்டி, ஃபாலிகுலைட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எல்லாமே வர்றதுக்கான காரணங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் டைரக்டா அந்த வெயிலின் தாக்கத்தினால சன் அலர்ஜிஸ் வரும். மண்ணில் விளாடுறதுனால அந்த மண்ணில் உள்ள சில அலர்ஜின் பார்ட்டிகல்ஸ் ஒருவேளை ரொம்ப ஸ்கின், குழந்தையோட ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குன்னா அதனால அலர்ஜிஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ ஒரு நல்ல ஒரு குழந்தைங்களுக்கான ஒரு சேஃபான ஒரு மாய்ஸ்சரைசரை ஒரு டெய்லி ரொட்டீனாகவே மார்னிங்கும் நைட்டும் நல்ல ஒரு ஃபேன் இருக்க இடத்துல காத்தோட்டமாக வியர்க்காத இடத்துல வச்சு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப குழந்தைங்க வெயிலில் விளாடுறாங்க அப்படின்னா சன்ஸ்க்ரீன் மேபி போட்டுக்கலாம், ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறதா இருக்காங்க அப்படின்னா. இன்னொன்று இன்ஃபெக்ஷன்ஸை வந்துட்டு வியர்வையை தடுத்தாலே இன்ஃபெக்ஷன்ஸ் தடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வருதுன்னா ஒரு நல்ல ஒரு ஆன்டி ஃபங்கல் க்ரீம் அப்ளை பண்ணுறதும், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வருதுன்னா ஒரு நல்ல ஒரு ஆன்டி பாக்டீரியல் க்ரீமையும் அப்ளை பண்ணிக்கலாம். எப்போ டாக்டர் கிட்ட போகணுன்னா அது எப்போ உங்களுக்கு தொந்தரவு பண்ணுதோ, எப்போ அது நம்மளோட டே டு டே ப்ராக்டிஸை அஃபெக்ட் பண்ணுதோ அப்போது ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போய் இம்மிடியட்டான கன்சல்டேஷன் எடுத்து அதுக்கான ஒரு ஏர்லியான தீர்வை எடுத்துக்கிட்டோம்னா அது நமக்கும் பரவாமல் இருக்கும், நம்மளை சுற்றி வேற உள்ள மற்றவங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும்.
மேடம், இப்போ குழந்தைங்க பசங்கள்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த ரேஷ் இது வேர்க்குரு வரும்போது சொரிஞ்சிடுறாங்க. அதனால் புண்கள் நிறையா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும் மேடம்?
ஸ்க்ராச்சிங் அவாய்ட் பண்ணுறது, அந்த சொரியறதை அவாய்ட் பண்ணுறது செல்ஃப் கண்ட்ரோல் தான். குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி அவாய்ட் பண்ண முடியாது. அப்போ ப்ரிவென்ஷன், வருமுன் காப்பும். இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் இருக்கப்பயே முடிஞ்ச அளவுக்கு ஒரு கோல்டர் என்வாயன்மெண்ட்டில் வச்சுக்கிறதா இருக்கட்டும், நல்ல காத்தோட்டமான பகுதியில் இருக்கதா இருக்கட்டும், வீட்டில் உள்ள ஜன்னல்லாம் கொஞ்சம் திறந்து வென்டிலேட்டடாக வச்சுக்கலாம். ஏசி இருக்குது அப்படின்றவங்க ஏசி ஆன் பண்ணி அதே நேரத்தில் தொடர்ந்து ஏசியில் இருக்கிறதும் நல்லது கிடையாது. ஏன்னா அதுவுமே ஸ்கின்னை ட்ரை பண்ணி அதிகமான அலர்ஜிஸ் வர்றதுக்கான காரணம் வந்துட்டு ஏசியில் வர ட்ரைனஸ்னாலையுமே தான் இருக்கும். ஸோ அப்பப்போ ரொம்ப அதிகமாக வேர்க்கிற டைமில் ஏசி போட்டு ஆன் பண்ணி இருந்துக்கிறதும், நான் சொன்ன அந்த குளியல் முறைகளை ஃபாலோ பண்ணுறதும் இந்த வியர்க்குரு வர்றதுக்கான இதை வந்து அந்த தன்மையை வந்து கம்மி பண்ணும்.
மேடம், இப்போது நிறைய வெயிலில் போகிற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. இறுக்கமான உடைகள் அணிஞ்சிட்டு போகிறாங்க. அதனால அவங்களுக்கு படர் தாமரை இந்த கழுத்துலேயோ இந்த அண்டர் ஆர்ம்லேயோ ப்ரைவேட் இடங்கள்லையோ நிறைய பாதிப்புகள் வருது. அதுக்கெல்லாம் என்ன மேடம் பண்ணுறது?
சம்மர்னு வந்துட்டாலே இறுக்கமான டைட்டான கிளாத்ஸை போடவே கூடாது. முக்கியமாக திரும்ப திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது ஒரு துணியை, எஸ்பெஷலி டெனிம்ஸை அடிக்கடி வாஷ் பண்ணுங்க. மேக்ஸிமம் 2 வாட்டி 3 வாட்டி போட்டுக்கலாம். அதுவுமே ரொம்ப ஸ்வெட்டிங் ஆயிடுச்சு அப்படின்னா திருப்பி அந்த டெனிமையோ நம்ம ஷர்ட்டையோ நல்லா திருப்பி வெயிலில் காய வச்சுட்டு அயன் பண்ணி இன்சைட் அவுட்டாக அயன் பண்ணி போட்டோம் அப்படின்னா அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வர ரேட் கம்மியாகும். முடிஞ்ச அளவுக்கு லூஸான ஃபிட்டிங் கிளாத்ஸ் போட ஆரம்பிச்சுக்கணும். காத்தோட்டமான பகுதியில் இருந்துக்கணும். போகிற இடத்துக்கு எல்லாம் கம்ப்ரெல்லா எடுத்துகிட்டு போங்க, ஒரு கொடை எடுத்துகிட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபுல் ஸ்லீவ் கவர் பண்ணுற மாதிரியான ஒரு லூஸ் ஃபிட்டிங் க்ளோத்ஸ் எல்லாம் போடுறப்ப வெயில்னால வர இன்ஃபெக்ஷன்ஸ் வராது, வெயில்னால வர டேனிங் கம்மியாகும்.
மேடம், இப்போது இந்த டேனிங் சொல்கிறீங்க, ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடணுன்றீங்க. இப்போ என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கணும் மேடம் இந்த நேரத்தில் நம்ம ஸ்கின்னை பார்த்துக்கணும் அப்படின்னா? நான் வெயிலில் ரொம்ப அலையிற ஆள், நான் இப்போ நிறைய தண்ணியும் தான் குடிக்கிறேன். அப்போ என்ன மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கிட்டால் நல்லது?
ஸ்பைசியான ஃபுட்ஸ் அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். நம்ம ஸ்டமக்கை, நம்மளோட வயிறை வந்துட்டு எதெல்லாம் அப்செட் பண்ணுதோ அந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஸ்பைசஸாக இருக்கட்டும், இல்லை நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், ரொம்ப ஹெவியாக எடுத்துக்காமல் இருக்கணும். முடிஞ்ச அளவு நீர்ச்சத்து அதிகமாக உள்ள ஆகாரங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். சோடா கம்மி பண்ணிக்கோங்க. பேக்கெட்டில் வர்ற எந்த ஜூஸையுமே எடுக்க வேண்டாம். ஜூஸ் தேவைப்பட்டதுன்னா ஃப்ரெஷ் ஜூஸஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இது ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லை, ஓவராலாக நம்ம பாடியோட நீர்ச்சத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இது நல்ல வழி.
மேடம், இப்போது வேர்க்குரு வருது, எரிச்சலாக இருக்குது அப்படின்னோடனே குளிச்சுட்டு வந்துட்டோடனே பவுடர் கூலாக இருக்கேன்னு பவுடர் நிறைய பேர் குழந்தைங்களுக்கு போடுவாங்க, இல்லை நம்மளே போட்டுக்குவோம். அந்த மாதிரி பவுடர்லாம் பயன்படுத்தலாமா, இல்லை அதையும் டாக்டர்கிட்ட கேட்டு தான் பயன்படுத்தணும்?
மோஸ்ட் காமனாக அந்த மாதிரி அந்த ப்ரிக்லி ஹீட் வியர்க்குருக்குன்ட்டு வர பவுடர்ஸில் எல்லாமே ஒரு ஆன்டி பாக்டீரியல் கண்டென்ட் இருக்கும். ஸோ அதனால அந்த ஆன்டிபாக்டீரியல் பவுடர்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்ன பவுடர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. இந்த ஃப்ரேக்ரன்ஸ் அதிகமாக உள்ள, மனம் வாசனை அதிகமாக உள்ள பவுடர்ஸை தவிர்த்துட்டு ஆன்டிபாக்டீரியல் கண்டென்ட் உள்ள பவுடர்ஸை யூஸ் பண்ணோம்னா அது வியர்க்குருக்கு நல்லாவே கேட்கும்.
மேடம், இப்போது சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணலான்னு சொன்னீங்க. சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணாலும் ஸ்வெட்டிங் நிறைய வந்துட்டு இருக்கு. அது போடுறதுனால பயன் இருக்குமா? இல்லை சன்ஸ்க்ரீன் கேட்கும்போது டாக்டர்கிட்ட கேட்டுட்டு பயன்படுத்தணுமா? எப்படி அதை எந்த வகையில் பயன்படுத்துறது?
இதுவரை ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் கன்சல்டேஷனே எடுத்ததில்லை அப்படின்னா ஒரு வாட்டி கன்சல்டேஷன் எடுத்து உங்கள் ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரியான சன்ஸ்க்ரீன்ஸ் போட்டுக்கலாம். நீங்கள் டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட ஆல்ரெடி கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாட்டர் பேஸ்ட் சன்ஸ்க்ரீனாக எடுத்தோம்னா இந்த சம்மருக்கு ரொம்ப ஹெவியாக இருக்காது. ஃபேஸில் அப்படியே ஒரு லேயர் திக் லேயராக போட்ட மாதிரியான ஒரு ஃபீலிங் வராது. அகேன் சன்ஸ்க்ரீனை யூஸ்வலாகவே நம்ம ரீஅப்ளை பண்ண சொல்லுவோம். ஏன்னா ஸ்வெட் ஆகி அந்த சன்ஸ்க்ரீன் போயிருச்சுன்னா அதோட ஆக்ஷன் வந்து அதுக்கு மேலே இருக்காது. ஸோ ஒருவேளை ரொம்ப ஸ்வெட் ஆகுது அப்படின்னா ரீஅப்ளை பண்ணி இன்னொரு வாட்டி அதை போட்டுக்கிறது பெட்டராக இருக்கும்.
மேடம், இப்போது சன் டேன் வருது, அதுக்கெல்லாம் என்ன மாதிரி தீர்வு இருக்குது? ஏன்னா இப்போ கை ஒரு கலர் இருக்கும், உடம்புல ஒரு கலர் இருக்கும். அந்த மாதிரி என்ன பாதிப்புகள் நிறைய பேருக்கு வருது?
டேனிங் வந்து ரொம்ப காமன். ஏன்னா நம்மளோட ஸ்கின்னுக்கு, நம்மளோட இந்தியன் ஸ்கின் டைப் வந்துட்டு டைப் 3 டைப் 4 அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நமக்கு சன் பேர்ன் வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இப்போ வந்து 1 and 2 ரொம்ப ஃபேர் ஸ்கின் டோனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன் பேர்ன்ஸ் வரும். நமக்கு பேர்னிங் வராது, நமக்கு வர்றது டேனிங். இது வந்து ஒரு ப்ரிவென்டிவ் மெக்கானிசம் தான். சன் டேமேஜ் வந்து ரொம்ப ஆழமாக போய் ஸ்கின்னை தாக்காம இருக்க ஒரு ப்ரிவென்டிவ் மெக்கானிசம் தான். இதை வந்து நம்ம ரொம்ப வரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சன்ஸ்கிரீன் போட்டுட்டு ஒரு 2 வாரம் நீங்கள் அந்த சன்ஸ்கிரீன் போட்டு ப்ரொடெக்டடாக இருந்தீங்க அப்படின்னாலே அந்த டேனிங் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். அதுக்குன்னு ஒரு செப்பரேட்டான ட்ரீட்மெண்ட் பெருசாக தேவையில்லை. ரொம்ப டேனிங் அதிகமாக இருக்குன்னா ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் கன்சல்டேஷன்ஸ் எடுத்து அவங்க கொடுக்குற க்ரீம்ஸை போட்டிங்கன்னா அந்த டேனிங் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக போகும்.
மேடம், இப்போது வீட்டில் குழந்தைங்க, கை குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வந்து துணியில் படுக்க வச்சுருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு முதுகில் ரேஷஸ்லாம் நிறைய வருது இந்த ஸ்வெட்டிங்னால. அதுக்கு என்ன பண்ணுறது? அந்த துணிகளை பயன்படுத்துறது எப்படி? ஏன்னா வாஷ் பண்ணி பயன்படுத்தினாலும் திரும்ப வருதுன்னா அது என்ன பண்ணணும் மேடம்?
மோஸ்ட்டாக வந்துட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரேஷஸ் வர்றதுக்கான மெயின் ரீசன் அந்த துணிக்கு கீழே ஒரு பிளாஸ்டிக் லேயர் போட்டிருப்பாங்க. ஏன்னா குழந்தைங்க அடிக்கடி யூரின் போவாங்க, அந்த யூரின் வந்து பெட்டை சாயில் பண்ணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் ஒரு பிளாஸ்டிக் லேயர் போட்டிருப்பாங்க. அந்த பிளாஸ்டிக் லேயர் தான் ஸ்கின் ரேஷஸ் காஸ் பண்ணுமே தவிர்த்து ஒரு நல்ல காட்டன் கிளாத்தை போடுறப்ப அது பெருசாக ஸ்கின் ரேஷஸ் காஸ் பண்ணாது. ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப நேரம் ஒரு இடத்துல படுத்துட்டே இருக்கப்ப வியர்வைனாலேயோ அந்த ஒரு இடத்துல காற்று போகாதனாலேயோ ஸ்கின் ரேஷஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அப்போ பொசிஷனை அப்பப்போ மாற்றிக்கணும். எவ்ரி 1 hour குழந்தைங்கள பொசிஷன் மாற்றி படுக்க வச்சோம்னா இந்த மாதிரி வர ரேஷஸ் தவிர்க்கலாம். இது குழந்தைங்களுக்குன்னு மட்டும் இல்லை, பெரியவங்களும் லைக் ரொம்ப நடக்காம மொபைலாக இல்லாத பெரியவங்களுக்கும் இதே பொருந்தும்.
ரொம்ப நன்றி மேடம். ஒளிப்பதிவாளர் பாண்டியனுடன் செய்தியாளர் ரகுவரன். ஒளிப்பதிவாளர் பாண்டியனுடன் செய்தியாளர் ரகுவரன். மேடம், இப்போது skin care ரொட்டீன்றது வந்து இப்போது அவங்களே எடுத்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சன்ஸ்கிரீன் எடுக்கிறதோ மாய்ஸ்சரைசர் எடுக்கிறதோ எல்லாமே அவங்களாவே பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தலாமா? எல்லா ஸ்கின்னுக்கும் அதெல்லாம் ஒத்து போகுமா?
ஒவ்வொரு ஸ்கின்னுக்கும் ஒவ்வொரு மாதிரி skin care routine formulate பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு பிம்பிள் இருக்குது அப்படின்னா அவங்க vitamin C containing routine add பண்ணாங்கன்னா பிம்பிள்ஸ் அதிகமாகும். ஸோ எந்த ஒரு ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ண முன்னாடியுமே ஒரு நல்ல ஒரு ஸ்கின் டாக்டரை, டெர்மட்டாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கிறது தான் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி skin care routine அப்படின்னாலே ஒரு 10 ஸ்டெப் 20 ஸ்டெப் அந்த மாதிரி கிடையாது. skin care ரொட்டீன்றது ரொம்ப சிம்பிள். நம்ம போடுற ஃபேஸ் வாஷ், நம்ம போடுற சன்ஸ்க்ரீன் கூட ஸ்கின் ட்ரையாக இருக்குன்னா மாய்ஸ்சரைசர், இல்லை அப்படின்னா ஸ்கின்ல ஏதாவது கன்சர்ன் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு க்ரீமோ 2 க்ரீமோ, இதுதான் skin care routine. இந்த நம்ம வந்துட்டு சர்ச் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா ஆன்லைன்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ சோஷியல் மீடியாஸ்லேயோ ஒரு 10 ஸ்டெப் ரொட்டீன் அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் வரும். அதெல்லாம் தேவையில்லாதது, அது வந்து வேஸ்ட்டும் கூட. ஏன்னா ஒரு ப்ராடக்ட் ஒரு டைம் அப்சார்ப் ஆகும், 10 ப்ராடக்ட் போடுறப்ப அட் அ டைம் ஸ்கின்னுக்கு அப்சார்பும் ஆகாது. It's a waste of money. நம்ம தேவையில்லாத ப்ராடக்ட்ஸை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப சிம்பிளான skin care ரொம்ப அவசியமானது எல்லாருக்குமே. அதே மாதிரி சன்ஸ்கிரீன்ஸ் வந்து யாரெல்லாம் போடலான்னு கேட்டிங்கன்னா அப்ரூவ்ட் சன்ஸ்கிரீன் யூசேஜ் 6 மாத குழந்தையிலேருந்தே நம்ம போட்டுக்கலாம். ஃபிசிக்கல் சன்ஸ்கிரீன்ஸ், கெமிக்கல் சன்ஸ்கிரீன்ஸ் வந்து ஒரு 2 வயசு குழந்தையிலேருந்துலே நம்ம வந்துட்டு சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணிக்கலான்றது தான் அப்ரூவ்ட் ரொட்டீன். ஆனால் இப்போ மோஸ்ட்டாக எல்லாருமே வந்து என் குழந்தைக்கு சன்ஸ்கிரீன் கொடுங்கன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. குழந்தைங்களுக்கு முடிஞ்ச அளவு ப்ரொடெக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். வெயிலேருந்து காக்குறது, அந்த ஃபுல்லாக கவர் பண்ணி போடுறது. குழந்தைங்க விளையாட போகிறாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஒயிட் பிரிமான ஹேட் போட்டு கேப் போட்டு கவர் பண்ண ப்ரொடெக்ஷன் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமே தவிர்த்து சன்ஸ்கிரீனை முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு தவிர்த்துக்கணும். குழந்தைங்க ஒரு வேளை ஸ்போர்ட்ஸ் டே போகிறாங்க, ரொம்ப நேரம் வெயிலில் நிற்க போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு ஃபிசிக்கல் சன்ஸ்கிரீன், கெமிக்கல் ஃபில்டர்ஸ் இல்லாத சன்ஸ்கிரீன்ஸாக போட்டுக்கலாம். அடல்ட்ஸ் வந்து இன் ஜென்ரல் ஒரு காம்பினேஷனாக அவங்க டெர்மட்டாலஜிஸ்ட் சஜஷன் பண்ணபடி ஒரு காம்பினேஷன் சன்ஸ்கிரீன்ஸை ரொட்டீனாக எடுத்துக்கிறது பெட்டராக இருக்கும்.
மேடம், அப்போது வந்து குழந்தைங்களுக்கு வேறு சன்ஸ்க்ரீனு, அடல்ட்டுக்கு வேறு சன்ஸ்க்ரீன் தான் யூஸ் பண்ணணும்
அப்படின்ட்டு கிடையாது. இப்போ நமக்கு சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பீடியாட்ரிக் அந்த physical filters, zinc, titanium, iron oxide அப்படின்றது சொல்கிற ஃபிசிக்கல் ஃபில்டர்ஸையே நம்ம அடல்ட்ஸுக்கும் கொடுக்க தான் செய்வோம்.
ரொம்ப நன்றி மேடம். ஒளிப்பதிவாளர் பாண்டியனுடன் செய்தியாளர் ரகுவரன்.